மதுரை மாவட்டம் மேலூர் வட்டம் கருங்காலக்குடி காடம்பட்டி கிராமத்தில் தனியார் கிரஷர் நிறுவனம் நடத்துவதற்கு அனுமதியை ரத்து செய்யக் கோரி மதுரை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் கிராம பொதுமக்கள் சார்பாக மனு அளித்துள்ளனர். அந்த மனுவில் நூறுக்கும் மேற்பட்ட அரசு அனுமதி பெற்ற வீட்டடி மனைகளருகே ஒரே சர்வே எண்ணில் இந்த தனியார் கிரஷர் ஆலைக்கு அனுமதி கொடுக்கப்பட்டுள்ளது எனவும், இந்து சமய அறநிலைத்துறைக்கு கட்டுப்பாட்டில் உள்ள இரண்டு கோவில்களுக்கு நடுவே இந்த ஆலை உள்ளது. மேலும் பொதுப்பணித்துறை கட்டுப்பாட்டில் உள்ள வாய்க்காலை மூடி காம்பவுண்ட் சுவர் கட்டப்பட்டுள்ளது. இது சம்பந்தமாக விவசாய குறை தீர்க்கும் முகாமில் பலமுறை புகார் அளித்தும் வட்டாட்சியர், பொதுப்பணித்துறை அதிகாரிகளிடம் முறையிட்டும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இதனால் பல ஏக்கர் விவசாயம் பாதிக்கப்படுவதாகவும் பல சட்ட விதிமீறல்கள் இருப்பதால் இந்த தனியார் கிரஷர் ஆலையின் அனுமதியை உடனடியாக ரத்து செய்ய வேண்டுமென அந்த மனுவில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
மேலூர் தாலுகாவிலேருந்து வந்திருக்கேன். அங்கே வந்து சிங்கம்புணரி மல்லாக்கோட்டையில் ஆக்சிடென்ட் ஆனால் மேகா கிரஷர் அவங்க அதே சட்டத்தை புறம்பாக இங்கே வந்து கிரஷர் அமைக்கணும்னு வராங்க. இங்கே என்னென்ன கிரஷர் இதுன்னா சட்டத்தில் மீறி இருக்குன்னா, அறநிலைத்துறை கோயில் பட்ட மானியத்தில் அந்த இது இருக்குது, கிரஷர் அமைச்சிருக்காங்க. கருங்காலக்குடியில் காடம்பட்டி கிராமம் கிராமத்தில் கோயில் மானியத்தில் இருக்குது அந்த கிரஷரு. இது போக ஒரே சர்வே நம்பரில் இரநூறுக்கும் மேற்பட்ட வீட்டடி மனைகள் வீட்டடி மனைகளும் கொடுத்துருக்காங்க. அதே சர்வே நம்பரில் கிரஷருக்கும் அனுமதி கொடுத்துருக்காங்க. கோ பொதுப்பணித்துறை வாய்க்காலை மூடி காம்பவுண்ட் அமைச்சிருக்காங்க. அறநிலைத்துறை கோயில்கள் ரெண்டு இருக்குது. அந்த ரெண்டு கோயில் வந்து எப்படின்னா சட்டத்தில் என்ன சொல்கிறாங்கன்னா ஐநூறு மீட்டருக்கு அங்கிட்டு இருக்கணும். ஆனால் முந்நூற்றி இருபது மீட்டரில் ரெண்டு கோயில் இருக்குது, இதையும் மீறி வச்சுருக்காங்க. ஆனால் இதனால் வந்து இப்போ பல விவசாய நிலங்கள் வந்து பாதிக்கப்படும். ஒரே கம்மா இந்த வாய்க்கால் போகிறது வந்து இரநூத்தி எழுபது ஏக்கருக்கு பரப்புள்ள புதுக்குளம்னு ஒரு கம்மா. அந்த கம் போகக்கூடிய பாதையத்தை வாய்க்காலத்தை மூடி இதை வச்சுருக்காங்க, அந்த காம்பவுண்ட் அமைச்சிருக்காங்க. இந்த இதுகளும் பண்ணணும். இது எல்லாமே வந்து சட்ட விதிமுறைக்கு புறமானது. அதனால் இந்த கிரஷரை ரத்து பண்ணணும். சட்டம் இது கொடுத்ததே தப்பு. கிரஷரை கொடுத்த அனுமதி தப்பு. ஏன்னா இந்த கொடுக்க கொடுக்கக்கூடிய சட்டத்தில் இதில் இல்லை. நான் சொல்கிற எல்லாமே இந்த சட்டம் இந்த சட்டத்தில் இருக்குது. ஆனால் இதை மீறி தான் கொடுத்துருக்காங்க.
விவசாயம் ரொம்ப பாதிக்கப்படும்.
ரொம்ப விவசாயம் பதவிக்கு நாங்கள் பொதுமக்கள்
நிலம் விவசாய நிலம்.
ஆனால் ஒரு கம்மாயிலேருந்து இரநூத்தி எழுபது ஏக்கர் குறைஞ்ச வச்சு ஒரு எழுநூறு ஏக்கருக்கு மேலே பாதிக்கும், எழுநூறு ஏக்கருக்கு மேலே பாதிக்கும். இது எல்லாமே இது போக அந்த ரோடு வந்து பக்கத்தில் ரோட்டு மேலே வச்சுக்காக அது மாநில சாலை. மாநில சாலையில் ரெண்டு மூணு சாலை இருக்காங்க. மாநில சாலையில் என்னன்னா மாவட்டத்தை இணைக்கும் சாலைகள் மாநில சாலையில் ரெண்டு பிரிவாக இருக்காங்க. இன்னொன்று கிராமத்து சாலைகள் ஓடி சாலைன்னு சொல்லுவாங்க. இந்த ஓடி சாலை என்பது ஓடி சாலைக்கு மேலேயே இருக்குது. ஓடி சாலைக்கு மேலேயே இந்த கிரசர் இருக்குது. இந்த க சாலையில் வந்து எப்படின்னா குறைஞ்சபட்சம் ஒரு இருபதாயிரம் மக்கள் போக்குவரத்து உள்ளது. இந்த சோனாவரம் இருபதாயிரம் மக்கள், இது வந்து ஒரு இருபத்தஞ்சாயிரம் மக்கள் பாதிக்கக்கூடிய இடத்துல ரோட்டு மேலே போட்டிருக்காங்க. மாநில சாலை மேலே. மாநில சாலையும் போடக்கூடாது. மாநில சாலைன்றது ஐநூறு மீட்டர் டிஃப்ரெண்ட் இருக்கணும். ஆனால் மாநில சாலை ஒட்டியே போட்டிருக்காங்க. இது எல்லாமே விதிமுறைகளுக்கு புறமானது. இந்த கிரஷரை அனுமதி ரத்து பண்ணணும். அனுமதி கொடுத்த மீண்டும் விவசாயம், ஆமாம், விவசாயத்தை மீட்டெடுக்கணும். எங்கள் பொதுமக்கள் இது வந்து இப்போ கிரஷர் வச்சா தூசி வந்துச்சுன்னா ஆஸ்துமா, கேன்சர், ஆஸ்மா, கேன்சர் போனது மூளை மூளைக்காய்ச்சல், இது எல்லா நோய்களும் வரும். இதெல்லாம் வந்து மூளை ஆஸ்மா கேன்சர்லாம் வந்து வம்சத்தை அழிச்சிடும். மற்ற நோய் மாதிரி பூ கேன்சர் மாதிரி நம்மளோட அழிஞ்சு போயிடாது. ஆஸ்துமாலாம் வந்தால் மரபு வழிகள், எனக்கு வந்தால் என் பிள்ளைக்கு வரும், என் பேரனுக்கு வரும். இப்போ ஒரு அஞ்சு வருஷத்தில் என்ன செய்யணும்னா என்னுடைய வம்சமே அழிஞ்சு போகும். அப்போ இந்த கிராமத்தையே அஞ்சு வருஷத்துக்கு தலைமுறைக்கு மேலே இருக்காது. இந்த கிரஷர் வந்தால் இருக்காது. இது இது போக நிலத்தடி நீர்கள் பாதிக்கப்படும். இது எல்லாமே இருக்குது. இதனால இந்த கிரஷரை வந்து ரத்து பண்ணணும். என் பேர் கதிரேசன், காடம்பட்டி கருங்காலக்குடி பஞ்சாயத்துல வந்து அவங்க இப்போ நடவடிக்கை எடுப்போம்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி முன்னாடியும் கொடுத்துருக்கோம், எந்த நடவடிக்கை இல்லை. தாசில்தாரையும் கொடுத்துருக்கோம், இந்த பொதுப்பணி எந்த ஒரு நடவடிக்கையுமே இல்லை. இந்த பேப்பர்லாம் நியூஸ் வந்திருக்கு, தினமலர் வந்திருக்கு, ஆனால் எந்த நடவடிக்கையும் இல்லை. மூடி வைக்க தினமலர்லாம் வந்திருக்கு. இது போக ரெண்டாயிரத்தி இருபதுலேயே ஃபஸ்ட்டே ஒரு தடவை இந்த மாதிரி ஆரம்பிக்க வந்தாங்க. மனு கொடுத்தோம். மனு கொடுத்தோன்னா அதை ரத்து பண்ணிட்டாங்க. ஆனால் திருப்பி இதே மாதிரி தான் பணத்தை பணத்தை நம்பி பணத்தை நம்பி இந்த அதிகாரிகள் பணத்தினால இருந்துருக்காங்க. ஏன் அந்த இதாக சொல்கிறோம்னா, ஒரே சர்வே நம்பரில் எப்படி கொடுக்க முடியும்? ஒரே சர்வே நம்பரில் கிரஷருக்கும் அனுமதி கொடுத்துருக்காங்க, வீட்டடிமனைக்கு டிடிசி எப்படி கொடுத்துருக்காங்க, எப்படி கொடுக்க முடியுன்றதை எனக்கு தெரியல. இது எல்லாமே அரசு வந்து பணத்தை பெற்றுக்கிட்டு நடத்திட்டு இருக்கு.
உள்ளூர் செய்திகள் முதல் உலகச் செய்திகள் வரை தெரிந்து கொள்ள Madurai Murasu சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.